கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கும் சட்டத்திருத்த முன்வடிவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்தார். சட்டப்பேரவையில் தமிழ்நாடு பணக்கடன்கள் வழங்குபவர்கள் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வடிவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்தார். வலுக்கட்டாயமாக கடன் வசூலிப்பு முறைகளில் இருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினரை பாதுகாக்கும் வகையில் இந்த சட்ட திருத்த முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி கடன் வழங்கிய நிறுவனம் கடன் பெற்றவரையோ அல்லது அவரது குடும்பத்தினரையோ வலுக்கட்டாயமாக நடவடிக்கைக்கு உட்படுத்தக்கூடாது என்றும், மிரட்டல் விடுப்பது, பின்தொடர்வது, சொத்துக்களை பறிப்பது போன்றவற்றை செய்யக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டால் அவர்கள் பிணையில் வர முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பணக்கடன் வழங்குகின்ற நிறுவனங்கள், அதாவது வலுக்கட்டாய நடவடிக்கைகளை தடுத்தல் சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகின்றேன்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை நான் அறிமுகம் செய்கின்றேன்.
உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி நேரடியாக சிறை தண்டனை விதிக்கும் சட்ட திருத்த முன்வடிவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய இருந்த இந்த சட்ட முன்வடிவை அவருக்கு பதில் அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். கள்ளச்சாராயக்காரர்கள், கணினி வெளிச்சட்ட குற்றவாளிகள், மணல் கடத்தல் குற்றவாளிகள், வன குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள் ஆகியோருக்கு மட்டுமே விதிக்கப்பட்டிருந்த தடுப்பு காவல் இனி உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டுவோருக்கும் விதிக்கப்படும் என்பதாக அந்த சட்ட முன்வடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு கள்ளச்சாராயக்காரர்கள், கணினி வெளிச்சட்ட குற்றவாளிகள், மருந்து சரக்கு குற்றவாளிகள், வனக்குற்றவாளிகள், குண்டர்கள், விபச்சார தொழில் குற்றவாளிகள், மணல் கடத்தல் குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள், குடிசை பகுதி நில அபகரிப்பாளர்கள் மற்றும் காணொலி திருடர்கள் ஆகியோரின் அபாயகரமான நடவடிக்கைகளை தடுத்தல் திருத்த சட்ட முன்வடிவை முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.